இயேசுவின் திருஇருதய வணக்கமாதம் 9ஆம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் ஆத்தும இரட்சணிய ஆவலுக்கு மாதிரிகை. தங்கள் பக்தி காரியங்களை பிரமாணிக்கமாய் நிறைவேற்றுவதினால் திவ்ய இரட்சகர் மட்டில் தங்களுக்கு உண்மையான அன்பு இருக்கிறதென்று பல கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கொள்ளலாம். இவ்வகை பிரமாணிக்கமான அந்தஸ்து நல்லதுதான் என்றாலும் இதில் கிறிஸ்தவர்களுக்குரிய கடமையெல்லாம் அடங்கிவிட்டதென்று நினைக்கக்கூடாது. பக்திக்குரிய காரியங்களை பிரமாணிக்கமாய் அனுசரிக்கிறது கிறிஸ்தவர்களுக்குரிய கடமைகளில் ஒரு சிறு பங்குதான். இறைவனின் எண்ணம் முழு இருதயத்தோடு இறைவனை அன்பு செய்கிறதும் அல்லாமல் உன் அயலானையும் அவர் நிமித்தம் அன்பு செய் என்பதுதான். இந்த இரண்டு கற்பனைகளும் ஒரே கற்பனை. நாம் மீட்படைய இந்த கற்பனையை முழுதும் கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய அயலாரை நாம் அன்பு செய்யாமலும் அவர்களுடைய ஆத்தும ரட்சணியத்துக்காக உழைக்காமலும் பிறரன்பு கற்பனையை அலட்சியம் செய்தால் தேவ சித்தத்திற்கு விரோதமாய் நடக்கிறோம், இறைவனுக்கு துரோகம் செய்கிறோம். இயேசுவின் திரு இருதயமானது நமக்கு காண்பிக்கிற நன்மாதிரிகளை சற்று ஆராய்வோம். அவர் தமது தேவ பிதாவை அளவு கடந்த விதமாய் சிநேகித்தார். தவிர தமது பரமபிதாவும் ஆத்துமங்களின் பேரில் வைத்திருந்த அணை கடந்த அன்பை அறிந்த நமது ஆண்டவர் அந்த ஆத்துமங்களை நித்திய சாபத்திலே நின்று மீட்கவும் தாம் தமது பிதாவின் பேரில் வைத்த சிநேகத்தை காண்பிக்கவும் தம்மை தாமே பூரண பலியாக ஒப்பு கொடுத்து மானிட உருவம் கொண்டு நிந்தை அவமானமும் துன்பமும் நிறைந்த வாழ்வு வாழ்ந்து மிக கொடூரமான பாடுகளை அனுபவித்து தமது இரத்தமெல்லாம் சிந்தி நமது மீட்புக்காக சிலுவையில் உயிர்விட்டார். திவ்ய இயேசு பொது தீர்வை நாளில் திருவுளம் பற்றும் வார்த்தைகளை கவனிப்போமானால் நாம் கடவுளை அன்பு செய்தோமா என்பதை பற்றி அல்ல, நமது அயலாரை அன்பு செய்து அவர்களுடைய இரட்சணியத்துக்காக முயற்சி செய்தோமா என்பதை பற்றி அதிகமாய் கணக்கு கொடுக்க நேரிடும் என்று நினைக்க வேண்டியிருக்கிறது. நமது அயலாருடைய ஞான நன்மைக்காகவும் ஆத்ம ரட்சணியத்துக்காகவும் நம்மை முழுதும் கையளிப்பதுதான். இந்த ஞான நன்மையை முற்றிலும் நமக்கு பிரியமானவர்களுக்கு தேட வேண்டும். அப்படியே பக்தியுள்ள தாய் தகப்பன் தங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக தங்களால் ஆன முயற்சி எடுக்க வேண்டும். தங்கள் குழந்தைகளை பரிசுத்தனத்திலும் உறுதியான பக்தியிலும் வளரும்படி கவனித்து தீய நண்பர்களுடன் அவர்கள் பழகாதபடியும் அவர்களுக்கு நற்படிப்பினையை நாளுக்கு நாள் ஊட்டி தங்கள் வார்த்தையிலும் செயலிலும் அவர்களுக்கு சகலத்திலும் நன்மாதிரிகையாய் இருந்து நசரேத்தூரில் வாழ்ந்த திருக்குடும்பத்தைப் போல் நடந்து வர வேண்டும். நமக்கு கிடைக்கும் நல்ல பத்திரிகைகள், புத்தகங்களை கிறிஸ்தவர்களிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் கொடுத்து வாசிக்க செய்ய வேண்டும். படிப்பில் தேர்ச்சியில்லாத கிறிஸ்தவர்கள் பிறர் ஆத்தும ரட்சணியத்துக்காக உழைக்க வேண்டும். சில கிறிஸ்தவர்களுக்கு இறைவன் மிகுந்த செல்வத்தை கொடுத்திருக்கிறார். இதை வீண் செலவு செய்ய அல்ல, ஆனால் நமது செல்வத்தை கொண்டு ஆத்தும ரட்சணியத்துக்கு உதவியான பிறரை பிறரன்பு பணிகளுக்கு செய்து நிலைநிறுத்தி அவைகளை வளர்ச்சி செய்யும்படியாகவே கொடுத்தார்கள்.
சிலரிடம் அவ்வளவு செல்வம் இல்லாவிட்டாலும் அவர்கள் இருதயத்தில் இயேசுவின் திருஇருதய அன்பு பற்றுதலும் ஆத்துமங்களை ரட்சிக்க வேண்டும் என்கிற ஆவலும் உண்டு. அவர்களும் தர்மம் செய்ய பணம் மிச்சம் பிடிக்கலாம். வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து தர்மம் செய்வார்களேயானால் இயேசுவின் திருஇருதய ஆசீர்வாதம் அவர்களுக்கும் குடும்பத்துக்கும் நிறைவாய் கிடைக்கும். ஜெபம். ஆத்தும ரட்சணியத்துக்கு ஜெபம் முக்கியம். பாவிகள் மனம் திரும்ப ஜெபத்தால் முடியும். இது எல்லோராலும் கூடும். ஏழைகள் முதலாய் இதை செய்யலாம். நீ வேலை செய்யும் போது அவர்கள் மத்தியில் இருக்கிறாய். ஆத்தும ரட்சணிய அலுவலை பற்றி சில வார்த்தைகள் நட்போடும் பிறரன்போடும் சொல்வேயானால் உடன் பலன் கிடைக்காவிட்டாலும் அவர்கள் இறக்கும் போதாகிலும் அவர்கள் மனம் திரும்புவர். இவ்வித நல்ல தருணங்களை வீணில் இழந்து போகாதே. தங்களை சுற்றி வாழும் கிறிஸ்தவர்களுடைய நன்மாதிரிகை அல்லது துர்மாதிரிகையின்படியே பிற மதத்தினர் நமது சத்திய தெய்வத்தை மதிக்கிறார்கள். தவிர நன்மாதிரிகையானது மற்ற கிறிஸ்தவர்களுக்கும் அதிக பக்தியுடன் நடப்பதற்கு மிகவும் ஏதுவுண்டு. வேதத்துக்கு அடுத்த கடமைகளிலும் கிறிஸ்தவனுக்குரிய புண்ணிய பயிற்சிகளிலும் தளராத பிரமாணிக்கமாய் நடக்கிற கிறிஸ்தவன் தன் பங்கு கிறிஸ்தவர்களுக்கு எவ்வளவு பெரிய நன்மை செய்கிறான். புதுச்சேரியில் இயேசுவின் திருஇருதய ஆலயம் ஒன்றுண்டு. மேதகு காந்தி ஆண்டகை அவர்கள் இந்த ஆலயத்தை 1901ஆம் ஆண்டு கட்டினார். இந்த ஆண்டகை இயேசுவின் திருஇருதயத்தின் பேரில் மிகுந்த பக்தி உடையவர். அவர் தமது மேற்றி ராஜனத்தில் உள்ள குருக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த பக்தியை கொண்டாடவும் பரப்பவும் போதித்து வந்தார். ஆலயம் கட்ட இடம் தேடினார். ஆனால் இடம் கிடைப்பது சிரமமாக இருந்தது. பின்னர் இடம் விற்கவே மாட்டோம் என்று இருந்த நகர பரிபாலன் சபையார் அவர்களும் இணங்கி விலைக்கு கொடுத்தனர். பின்னர் கட்டிடம் ஆரம்பமானது. ஆண்டகை முதல் கல் மந்திரித்து அஸ்திவாரமிட்டார்கள். இக்கல்லில் ஒரு விசேஷம் உண்டு. அதாவது இது ஒரு இந்து கோவிலின் வாசலில் இருந்த கல். இதில் 9 துவாரம் உண்டு. இந்த துவாரங்களின் வழியாகத்தான் தங்கள் தேவதையை பிற மதத்தினர் கண்டு தரிசித்தார்களாம். இப்போது இக்கல்லின் மேல் இயேசுவின் திருஇருதயம் இருக்கிறது. சாத்தானுடைய கோவில் வாசற்கல்லின் மேல் மனிதர்களை புனிதப்படுத்தி ரட்சிக்க தம்மிடம் அழைக்கிற இயேசுவின் திருஇருதய ஆலயம் தலைவாசற்படி நிற்கிறது. தற்போது ஆலயம் புகழ்பெற்று விசுவாசிகளிடம் விளங்கும் திரு இருதய பக்தியானது மேலும் மேலும் அதிகரித்து வருகிறது. 30 வருடங்களுக்கு அதிகமாய் பசாசனுடைய ஆளுகையிலிருந்த இந்த இடத்தில் இப்போது இயேசு கிறிஸ்துவின் ஆட்சி நிறுவப்பட்டு தமது திரு இருதயத்திலிருந்து நித்திய வாழ்வையும் மீட்பையும் அடைய சகல சனங்களையும் அழைக்கிறதை நாம் பார்ப்பது எவ்வளவோ மனநிறைவை கொடுக்கிறது. இந்த ஆலயத்தை தரிசிக்க வரும் சகலரும் அலங்கரித்த வடிவு காட்சியை கண்டு ஆச்சரிய பிரமை கொள்கிறார்கள். இவ்வாலயத்தின் விசேஷம் என்னவென்றால் பல வர்ண கண்ணாடிகளால் கண்களை பறிக்கக்கூடிய இயேசுவின் திருஇருதய சாயல், மரியன்னையின் சாயல், பல புனிதர்களின் சாயல் அமையப்பெற ஜன்னல்களே. உண்மையின் பிரகாசமும் அன்பின் காந்தியும் வீசும் ஞான சூரியனாகிய இயேசுவின் திருஇருதயமானது ஆத்துமாக்கள் பேரில் வீசி அவர்களை பிரகாசிப்படைய செய்து ஞான வாழ்வை உண்டு பண்ணி நித்திய மோட்ச பாக்கியம் கொண்டு வந்து சேர்ப்பதாகும். சுகிர்த மார்கரித் மரியம்மாளின் சுகிர்த வாக்கியம். இயேசுவின் திருஇருதயத்தை அணுகிப்போ, புதிய ஜீவியத்தை அடைவாய். இந்த ஜீவியத்தில் திவ்ய இயேசுதான் உன்னிடம் இயேசு வாழ்கிறார்.
ஆதலால் பார்க்கிறது நீ அல்ல, திவ்ய இயேசு பார்க்கிறார். செயல் உன்னுடையதல்ல, திவ்ய இயேசுவின் செயல். பேசுகிறது நீ அல்ல, திவ்ய இயேசுதான் பேசுகிறார். அன்பு செய்வது உன் இருதயம் அல்ல, இயேசுவின் திரு இருதயமே.